மதுரையில் களமிறங்கும் நடிகர் vijay கொண்டாட்டத்தில் ரசிகர்கள். நடிகர் vijay தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாடு மதுரையில் நடக்க போறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. எல்லா அரசியல் தலைவர்களும் அவர்களுடைய ஆரம்ப கால அரசியலை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய முதல் மாநாடு இல்ல முதல் முதல்ல தேர்தல் பங்கேற்றது அப்படின்னு எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் மதுரைக்குமான ஒரு கனெக்ட் இருக்கும். அந்த ஃபார்முலாவை பின்பற்றி தான் நடிகர் விஜயும் மதுரையில மாநாடு தொடங்க போறாரா அப்படின்னு சில தகவல்கள் நேத்துல இருந்து சோசியல் மீடியால வெளிவந்துட்டு இருக்கு. மக்களவை தேர்தலுடைய 3 கட்ட வாக்குப்பதிவுகள் நிறைவடைஞ்சிருக்கு. இறுதி மற்றும் 7ஆம் கட்ட வாக்குப்பதிவு ஜூன் 1ஆம் தேதி நடக்க போகுது. ஜூன் 4 வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று உடனே முடிவுகளும் அறிவிக்கப்பட இருக்கு. இந்தியாவை அடுத்த 5 ஆண்டுகள் யார் ஆட்சி செய்ய போறாங்கன்றது பத்தின மக்கள் எழுதின தீர்ப்புக்கான ரிசல்ட் அன்னைக்கு தான் கிடைக்க போகுது. தேர்தல் முடிவுகள் வெளியானதுக்கு அப்புறம் தமிழக அரசியல் எப்படி மாறும் அப்படிங்கிறது ஒரு விவாத பொருளாகவே ஆயிருக்கு. நாம் தமிழர், பாஜக ஆகிய கட்சிகளுடைய வாக்கு சதவீதம் அதிகரிக்குமா? அதிமுக தனது பலத்தை மறுபடியும் நிரூபிச்சு காட்டுமா? திமுக அரசுக்கு மக்கள் என்ன மதிப்பெண்கள் வழங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு கேள்விகளுக்கு ஜூன் 4ஆம் தேதி விடை தெரிய வரும். இந்த சூழல்ல தான் நடிகர் vijay தொடங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாடு ஜூன் 22 விஜயினுடைய பிறந்த நாளான ஜூன் 22ஆம் தேதி நடைபெற போறதா தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி 2ஆம் தேதி thamizhaga vetri kalagam அப்படின்ற கட்சியை தொடங்கி இருக்கிறாரு. மக்களவை தேர்தலில் யாருக்கும் ஆதரவு இல்லை அப்படின்ற நிலைப்பாட்டை முன்னாடியே உறுதியா சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் 2026 நடக்க போகிற சட்டப்பேரவை தேர்தல் தான் என்னுடைய ஒரே இலக்கு அப்படின்னு அறிக்கையிலும் சொல்லியிருந்தாரு. மக்களவை தேர்தலில் வாக்கு செலுத்தியதோட தன்னோட வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நிறுத்திட்டாரு. அதை தொடர்ந்து அந்த தேர்தலை ஒட்டி இல்ல வாக்குப்பதிவை ஒட்டி எந்த விதமான கருத்துக்களையோ யாருக்கு ஆதரவு அப்படின்னு எந்த விதமான கருத்துக்களையுமே நடிகர் vijay தெரிவிக்கல. தன்னுடைய கட்சிக்கு 2 கோடி உறுப்பினர்களை இணைக்க வேண்டும் அப்படிங்கிறதா இலக்குன்னு நிர்ணயித்து உறுப்பினர் சேர்க்கை பணிகள்ல அவரும் அவருடைய கட்சி தொண்டர்களும் ஈடுபட்டிருக்கதா சொல்லப்படுது. மக்களவை தேர்தலால அந்த பணிகள்லையும் சிறிது தொய்வு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில தமிழகத்துல வாக்குப்பதிவு முடிவடைந்துட்டதால மீண்டும் vijay ரசிகர்கள் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் கட்சி பணிகள்ல தீவிரம் காட்டி வர்றதா சொல்லப்படுது. மக்களவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை முடிவடைந்த பிறகு தமிழக வெற்றி கழகத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி, அவர்களுக்கான சின்னம், நிர்வாகிகளுடைய நியமனம் அப்படின்னு பல்வேறு பணிகளை நடிகர் vijay மேற்கொள்ளவிருப்பதா தெரியுது. இந்த சூழல்ல தான் நடிகர் விஜயினுடைய பிறந்த நாளான ஜூன் 22ஆம் தேதி கட்சியினுடைய முதல் மாநாட்டை மதுரையில நடத்த போறதா முடிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அந்த மாநாட்டில தான் கட்சியினுடைய கொடி, சின்னம் எல்லாமே அறிமுகம் செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ரொம்ப சீக்கிரமே விஜய்கிடமிருந்து வெளிவரும் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இது ஒரு பக்கம் இருக்க, விஜயினுடைய கட்சி அலுவலகத்துல நமக்கு தெரிந்தவர்கள் கிட்ட இதை பற்றி விசாரிக்கும் பொழுது தேர்தல் நடத்தை விதிகள் அமல்ல இருக்கிற பட்சத்திலையும் அதே மாதிரி விஜயினுடைய கோட் படம் ரிலீஸும் ஜூன் மாதத்துல தான் இருக்கு. இந்தியா முழுக்க நடந்து முடிந்த மக்களவை தேர்தலுக்கான ரிசல்ட்டும் ஜூன் மாதம் தான் வர இருக்கு. தொடர்ந்து இப்படிப்பட்ட பணிகள் இருக்கக்கூடிய நிலையில மாநாடுக்கு தொடர்ந்து இப்படிப்பட்ட பணிகள் இருக்கக்கூடிய நிலையில மாநாடுக்கு முறையாக அனுமதி வழங்கப்படுமா, அதை முறையாக செய்ய முடியுமா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருக்கு. அதனால மதுரையில மாநாடு நடக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான் அப்படின்னும் அவர்களுடைய கட்சி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சிலரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க.